அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஒரு வித்தியாசமான முறையில் ராமருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் இங்கே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வினோதமான அப்படின்னு சொல்லக்கூடாது, நார்மலாக நம்ம வீட்டில் கல்யாணம்னா அப்படி நடக்கிறது எப்படியோ அதே மாதிரி ராமர் சீதைக்கு ஒரு ஒரு வீடு இருக்கும். அந்தந்த வீட்டில் வந்து பெண் பார்த்து கூப்பிட்டுட்டு பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டார்களை வந்து கூப்பிட்டு நம்ம போவோம்ல மண்டபத்துக்கு, அது போல் ராமரை, அதுவும் இங்கே ராமருக்கு தனி சிலையாக எதுவுமே இருக்காது. ஒரு படத்தில் தான் ராமரும் சீதையுமே இருப்பாங்க. அதுக்கு அலங்காரம் பண்ணி
நாயகனாகிய சீதா பிராட்டி சமேத கோதண்டராம சுவாமியின் ஸ்ரீராமநவமி பிரம்மோற்சவமும் பத்தாம் நாள் உற்சவமாகிய இன்று.
மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணு வீட்டில் இது மாதிரி தனித்தனியாக போய் ராமரோட ராமர் வீட்டுக்கு போனாங்கன்னா அங்கே ராமரை பற்றிய இராமாயணத்தையும், சீதை வந்ததுக்கப்புறம் சீதை வீட்டுக்கு வந்தாங்கன்னா சீதையை பற்றிய அங்கே புராணங்களும் சொல்லி ஊரில் இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு கோயிலில் ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது போல் வித்தியாசமான முறையில் நடக்கக்கூடிய கல்யாணம் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிச்சாவரத்தில், சிதம்பரத்துலேருந்து பிச்சாவரம் போகிற வழியில் இருக்கக்கூடிய மடுவாங்கரை என்ன கிராமத்தில் தான் இந்த நிகழ்வு நடைபெறுது. இந்த ஊரில் சரியாக ஒரு ராவண ராமர் பிறந்த நாளான ராம நவமி அங்கேருந்து பத்தாவது நாள் இந்த திருமண விழா, அதாவது ராமசீதைக்கு திருக்கல்யாணம் இந்த ஊரில், அதுவும் மடுவாங்கரையில் நடைபெறுது.
சர்வயாத்ரே சர்வே ஜகர்த்தே சர்வம் மே ஹிருதேனாப்னோதி சர்வம் ஜயதீவ ஜயதி. மகாலட்சுமி சகிதாய நாராயண மகாவிஷ்ணவே நமः. திவ்யமங்கள கற்பூர ஜோதி நீராஞ்சனமார்ஜவன்யம் சர்வயாமி ரக்ஷாம் தாரயாமி.
எப்படி இரு வீட்டாருக்கும் எப்படி எல்லாம் பூஜை பண்ணுவாங்களோ அதேமாதிரி ப்ராசஸ் பண்ணி தான் இங்கே இந்த கல்யாணம்.
ஓம் தேவதேவ ஜெகநாத ஜெகநந்தன
சாதா க விடிய காலைலனா கல்யாணம் கிடையாது. ஒரு பன்னெண்டு இரவு மேலே ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் இங்கே கல்யாணம் நடக்குது. இதுக்காகவே இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அனைவருமே இந்த கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணி பன்னெண்டு மணிக்கு மேலே இந்த கல்யாணத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதும் அங்கே இருக்க குருமார்கள் வந்து ராமருக்கு மூலியமாக கட்டப்படக்கூடிய அந்த தாலியை அந்த படத்தில் இருக்கக்கூடிய சீதைக்கு நேராக வச்சு கட்டிகிட்டு இருக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்படி தான் நைட்டு பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணி அளவில் திருக்கல்யாணம் இந்த ஊரில் நடக்குது. மேலும் இங்கே பஜனைகள், ராமருக்கு பஜனைகள் செய்யக்கூடிய இளைஞர் அமைப்புகள் இந்த ஊரில் இருக்காங்க. அவங்க முக்கியமாக பஜனை இரவு முழுவதுமே ஆரம்பித்து திருக்கல்யாணம் ஆரம்பித்ததுலேருந்து திரும்ப மணப்பெண் மணமகன் ஊர்வலம் நடக்குது. அது வரையும் ஊர் ஃபுல்லாகவே பஜனைகள் பாடி அதை எடுத்து திருப்பியும் அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வர வரையும் பஜனைகள் ஃபுல்லாகவே பாடுறாங்க. அதாவது இரவு முழுவதும் ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே என்னென்னலாம், அதாவது இப்போ நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஊர்வலமாக கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு டிராக்டரில் இல்லை ஜீப்பில் வந்து திருவிழாவுக்கு நம்ம ஊர்லலாம் கட்டிகிட்டு போவோம்ல, அதே மாதிரி அந்த திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக ஊர்வலமாக இட்டுட்டு போகிறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த ஊர் இளைஞர்கள் இருக்காங்கக்கூடிய இந்த பஜனை பாடக்கூடிய இளைஞர்கள் ராமர் அந்த ஊர்வலத்துக்கு முண்டு அனைத்து வீட்டுக்கு முன்னாடியும் கோலாட்டம், இது மாதிரி பலவிதமான பஜனைகள், அவங்களோட பாடல்கள், பலவிதமான ஆட்டங்கள் ஆடி ராமருக்கு கல்யாணம் நடந்ததை ஆனந்தமாக பார்க்கக்கூடிய நிகழ்வாகவே இருக்குது. இது முக்கியமாக வெறும் வெறும் ஜென்ஸ் மட்டும்தான், அதாவது ஆண்கள் மக்கள் மட்டும்தான் இங்கே கோலாட்டம் எல்லாமே பண்ணுறதா பார்க்க முடியும். அது இளைஞர்கள் அவங்களுக்கு வழிகாட்டலாக பெரியவர்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருந்து அவங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க முடியுது. சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரையுமே அனைத்து விதமான ஆண்களும் இதில் ஆடுறத பார்க்க முடியுது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம லைவ் போட்டுவிட்ருமா?
போடுறதா இருந்தா போடு. எனக்கு எதுவும் நெட்டு கிடைக்குதான்னு பாரு.
அதெல்லாம் உண்மைதான். நான் நைட்டு போட்டேன், ஃபோர் ஜி அந்த மாதிரி தப்புன்னு ஈ போச்சு, திருப்பி ஃபோர் ஜி வருது, திருப்பி ஈ வருது.
கால் காலுக்கு இங்க கிடைக்காது.
இரவு துவங்கக்கூடிய இந்த நிகழ்வு விடிய காலை தான் கோயிலை வந்து அடையுது. அதுக்கப்புறம் இரவு முழுவதுமே ஆடிய அந்த குழு மீண்டும் கோயிலுக்கு வந்திருந்த மக்களுக்கு முன்னாடியும் திரும்ப அந்த நிகழ்வை தொடர்றாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சுமார் ஒரு அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரம் வரையும் திரும்ப கோயிலுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு முன்னாடி அந்த பஜனைகள் நடனம் என்னென்ன அமைச்சிருந்தாங்களோ இரவு முழுவதுமே ஆடிய திரும்ப கோயிலுக்கு முன்னாடியும் ராம பக்தர்களுக்கு முன்னாடியும் ஆடுவது தான் இங்கே இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது இந்த நிகழ்வு எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் வரையும் தொடருது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவங்க எல்லாருமே இதுக்காக இல்லை, எல்லாருமே ஒரு ஒரு ப்ரொஃபஷன்ஸில் இருக்கக்கூடிய இருக்காங்க. இந்த திருவிழாவுக்காக வந்து இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வை அந்த ஊருக்கு பொதுவாக ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு வழிகாட்டும் முறையில் தான் இந்த நிகழ்வை அந்த ஊர் மக்கள் எல்லாருமே செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு ஊரில் இருந்தாலும் இந்த திருவிழாவுக்காக எல்லாருமே வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே ஆரம்பிக்கிற ஃபங்க்ஷன் விடிய காலைல காலைல ஒரு எட்டு மணி வரையுமே இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதனால் எல்லாருமே வந்து ஒரு பத்து நாள் திருவிழா இது இது பத்தாம் நாள் திருவிழா. அதனால் எல்லாருமே வந்து இந்த திருவிழாவுக்காக இந்த ஊரில் இருக்கக்கூடிய விட்டு போனவங்க எல்லாருமே இந்த திருவிழாவுக்காக வந்து இந்த திருவிழாவுக்காக எல்லாருமே வந்து இந்த ஊரோட ஒற்றுமையும் இந்த நிகழ்வையுமே நடத்துகிறாங்க. இது ஒரு ஒற்றுமைக்கான ஒரு நிகழ்வாகவும் இந்த ஊரில் பார்க்கப்படுது. இது ஆண்கள் மட்டுமே பஜனை பாடி இது மாதிரி நிகழ்வுகளாக பண்ணுறது வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருக்கிறதால தான் நம்ம சேனலில் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த பக்கம் போகிற மாதிரி, அதாவது பிச்சாவரத்துலேருந்து சிதம்பரத்துலேருந்து பிச்சாவரம் போகிற மாதிரி இருந்தால் அந்த ஊருக்கு நடுவில் தான் மடுவாங்கரைன்ற கிராமம் இருக்குது. வேணால் எப்பயாவது போனீங்கன்னா நிச்சயமாக அந்த ஊரை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. பஜனை பாடக்கூடிய இளைஞர்கள் அப்படின்ற முறையில் இதை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமானதால் தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.